பூர்வீக சொத்துக்கள் சார்ந்த முயற்சிகள் அல்லது பூர்வீக சொத்துக்களில் இருந்த அந்த பிரச்சனைகள் அனைத்தும் விலகக்கூடியது மாதிரியான ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைகின்றது அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கிடணும். அந்த விதத்தில் எனது அருமை நண்பர்களே, இக்காலகட்டம் பூர்வீக சொத்துக்கள் ஏதாவது வழக்கில் இருக்குன்னா உங்களுக்கு சாதகமாக அமையும். அல்லது பூர்வீக சொத்தை பிரிக்கிறதுல உங்களுக்கு சரியான பங்கு கொடுத்துருவாங்க. நீண்ட நாளாக இழுபறியாக இருந்த பூர்வீக சொத்துக்கள் உங்களுக்கு வந்து சேர்றதுக்கான வழிவகைகள் மீன ராசி நேயர்களுக்கு கிடைக்கும், உறுதியாக கிடைக்கும். சரிங்களா? அந்த விதத்தில் தசாபுக்தி அடிப்படையில் 5ஆம் இடம், 9ஆம் இடம் அல்லது 11ஆம் இடம், இந்த 3 இடங்களில் ஏதேனும் ஒரு இடம் சம்பந்தப்பட்ட தசாபுக்தி வலுவாக நடக்குமானால் இந்த காலகட்டம் உறுதியாக அந்த சொத்து சார்ந்த விஷயங்கள் உங்களுக்கு கிடைக்கும் அப்படிங்கிறத நீங்கள் மனதில் வச்சுக்கணும். ஓம் நம சிவாய. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. எம் தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிடர் யோகி ஜெயப்பிரகாஷின் அன்பான வணக்கங்கள். அன்பு நேயர்களே, இப்பதிவுதனில் நம்ம என்ன பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா, ஆகஸ்ட் மாதத்திற்கான பலாபலன்கள், மாத பலன்கள் உங்களுடைய ஜென்ம ராசிக்கு எவ்வாறு இருக்கின்றது அப்படிங்கிறதான் பார்க்க போகிறோம். இதில் விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, பதிவுக்குள்ளாக செல்வதற்கு முன்பு ஒரு சிறு தகவல். இது வந்து ஒரு பொதுவான பலன், சரிங்களா? இந்த மாத பலன் அப்படிங்கிறது கோச்சார அடிப்படையில் வருகின்ற பொது பலன் அப்படிங்கிறதுனால இதனுடைய பலம் ஒரு 10% அவ்வளவுதான். அதுக்கு மேலே இதற்கான பெரிய பலம் கிடையாது. ஆனால் உங்கள் ஜாதகத்தையும் கூட எடுத்து வச்சுக்கிட்டு இந்த பதிவினை பார்ப்பது உங்களுக்கு நல்லது. உங்கள் சுய ஜாதகம் இருக்குது அப்படின்னு சொன்னால் அந்த ஜாதகத்தை கூட எடுத்து வச்சுக்கிடுங்க. நான் இப்போ இந்த மாதம் உங்களுடைய ராசிக்கு என்னென்ன இடங்களில் நன்மையோ தீமையோ ஒரு சேஞ்சஸ் இருக்கும், ஒரு ஆக்டிவேஷன் இருக்கும்னு நான் சொல்லுவேங்க. அது பேரலாக இந்த விஷயத்தில் உங்களுக்கு மாற்றங்கள் ஏற்படும். உங்கள் ஜாதகப்படியும் இந்த தசாபுக்தியும் போகுது அப்படின்னு சொன்னால் அந்த மாற்றம் பலமாக இருக்கும். இங்கே பாருங்கள், நான் சொல்கிற பலன் 10%, நான் சொல்கிற பலனுக்கு பேரலாக உங்கள் ஜாதகத்தில் தசாபுக்தி இப்படி இருந்ததுன்னா அப்படின்னு ஒரு வார்த்தையை சொல்லுவேன். அது உண்மையிலேயே தசாபுக்தி அது ஓடிக்கிட்டு இருந்ததுன்னா இந்த 10%ங்கிறது 40-50% வலுவாக வேலை செய்யும் உங்களுக்கு, சரிங்களா? அது இல்லைன்னா வெறும் 10% தான். அதை பற்றி நீங்கள் பெரிதாக பயந்துக்க வேண்டாம். இப்போ உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்லலாம், 10 பலன்கள் சொல்கிறேன், அதில் 2 தசாபுக்தி தான் உங்களுக்கு மேட்ச் ஆகி போகுதுன்னா அந்த 2 பலன்களை மட்டும் இந்த மாதம் நீங்கள் எடுத்துக்கிட்டால் போதும், சரிங்களா? ஆக இந்த பதிவினை பார்க்கின்ற நண்பர்கள் உடன் உங்களுடைய சுய ஜாதகத்தை எடுத்து வைத்து பார்ப்பது நல்லது. கோச்சாரம் 10%, உங்கள் தசாபுக்தியும் அதோடு சேர்ந்துருச்சுன்னா அது ஒரு 60-70% உறுதியாக வேலை செய்யும். வாருங்கள், உங்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்கின்றது பார்க்கலாம் நண்பர்களே. மீனராசி நேயர்களே, மீனத்தை பொறுத்த மட்டிலும் பார்த்தீங்கன்னா பூரட்டாதி நட்சத்திரத்தினுடைய 4ஆம் பாதம், உத்திரட்டாதி நட்சத்திரம் மற்றும் ரேவதி நட்சத்திரம், இந்த நட்சத்திரங்களில் பிறந்தவங்க எல்லாம் இந்த அமைப்புகளுக்குள்ளாக தான் வருவீங்க, சரிங்களா? இந்த மீனராசிக்காரங்களை பொறுத்த மட்டிலும் இந்த மாதம் கூடவே ஜாதகத்தை எடுத்து வச்சுக்கிட்டு பாருங்கள். தசாபுக்தி சார்ட் அதில் எடுத்து வச்சுங்க, தசாபுக்தி இருக்கிற பேஜ், சரிங்களா? அந்த ஆண்டுகள். இப்போ பார்த்தீங்கன்னா அன்பு நண்பர்களே, கோச்சாரத்தின் அடிப்படையில் இந்த மாதம் திருமணத்திற்கு அற்புதமான மாதம், தாராளமாக முயற்சிங்க. அப்போது கல்யாணத்துக்கான அமைப்பு உண்டு. எல்லாருக்கும் கல்யாணம் ஆயிருமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஜாதக அமைப்பின்படி 2 7ஆம் இடம் அல்லது 11ஆம் இடம் சம்பந்தப்பட்ட தசாபுக்திகள் யாருக்கு எந்த மீன ராசிக்காரங்களுக்கு இப்போ போகுதோ கோச்சாரம் தயாராக இருக்குது. தசாபுக்தி கதவை திறந்தால் உள்ளே போயிடலாம். அப்போ அன்பு நண்பர்களே, தசாபுக்தி நடந்தால் தான் கல்யாணம் ஆகும். இந்த 10% அப்போ தான் 100% மாறும். அப்போ தசாபுக்தி நடக்கலை, ப்ராசஸ் மட்டும் போகும், கல்யாணம் ஆகாது. அப்போ கல்யாணத்துக்கான அமைப்பு கோச்சாரப்படி உண்டு. ஜாதகப்படியும் இந்த தசாபுக்திகள் நடக்குன்னா நீங்கள் தாராளமாக முயற்சிக்கலாம். முதல் அமைப்பு. ரெண்டாவது, இந்த காலகட்டம் புத்திர பாக்கியத்திற்கும் மிக சிறப்பான காலகட்டம் நண்பர்களே. அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டும் பார்த்துக்கிட்டிங்கன்னா இது ஒரு சிறப்பான பீரியட். ஜாதக அமைப்பின்படியுமே உங்கள் ஜாதகத்தில் 2 5ஆம் இடம் சம்பந்தப்பட்ட தசாபுக்திகள் இப்போ நடக்கின்றது என்றால் புத்திர பாக்கியத்திற்கும் இது வலிமையான காலகட்டம். தாராளமாக முயற்சிக்கலாம். புத்திர பாக்கியம் உறுதி செய்யப்படும். அல்லது பிரெக்னெண்ட்டாக இருக்கிறவங்களுக்கு குழந்தை பிறக்கிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப அதிகம். ஆக அந்த விதத்தில் அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் மிக சிறப்பான காலகட்டம். திருமணம், புத்திர பாக்கியம் ரெண்டு அமைப்புகளுக்கும் தசாபுக்தி நடக்கணுங்கிறது வெரி இம்பார்ட்டன்ட். நீங்க சொன்னீங்க கல்யாணமே ஆகலை அப்படின்னு சொல்லக்கூடாது. இந்த மூணுல ஏதாவது ஒரு தசாபுக்தி போகணும், அது ரொம்ப முக்கியம். அதனை அடுத்ததாக இந்த காலகட்டம் இந்த லவ் இருக்குது பாருங்கள், லவ், அந்த காதல் அமைப்புகள் கைகூடி வருகின்ற காலகட்டம். ஒன்று, இப்போ காதல் உங்களுக்கு துளிர் விடலாம், அதை ஆரம்பிக்கலாம், அல்லது ஆரம்பிச்சிருக்கிற காதல் வெற்றி பெறலாம் சொல்லி அந்த மாதிரியான ஒரு அமைப்புகளில் காதல் அமைப்புகள் கைகூடி வருகின்ற ஒரு அற்புதமான காலகட்டமாக இக்காலகட்டம் அமைகின்றது அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கிடணும். இது ஒரு அமைப்பு. அப்படியே தசாபுக்திக்கு வாங்க. யாருக்கு 5ஆம் இடம் மற்றும் 11ஆம் இடம் சம்பந்தப்பட்ட தசாபுக்தி போகுதோ அவங்களுக்கு காதல் வந்து அந்த காதல் வெற்றியும் அடைஞ்சிரும். அதான் சிறப்பு. தசாபுக்தி நடக்கலைன்னா காதல் வரும். காதல் எனக்கும் வரலாம், சரிங்களா? ஆனால் அது வெற்றி அடையணும் இல்லையா? யாருக்கு வேணாலும் வரலாம். ஆனால் வெற்றி அடையுமாங்கிறது 5 11ஆம் இடம் தசாபுக்தி நடந்தாதான். நடந்துருச்சுன்னா வெற்றி அடைஞ்சிரும், கவலைப்பட வேண்டாம். அதே போல் அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் பிள்ளைகளினுடைய படிப்புக்கு ஆகச்சிறந்த காலகட்டமாக அமைகின்றது. படிப்பில் நல்ல ஏற்றம் பெறுகின்ற காலகட்டமாக அமைகின்றது. அதுவும் உயர்கல்வியிலையும் நல்ல மேன்மையான காலகட்டமாக அமைகின்றது. உங்கள் ஜாதக அமைப்பின்படி 4ஆம் இடம் 9ஆம் இடம் சுபகிரக தொடர்பு பெற்ற அந்த தசைகள் நடக்குமானால் இந்த காலகட்டம் படிப்பில் இன்னுமே சூப்பர் ஆகஸ்ட் மாதம், சரிங்களா? அதனால் ஒரு நல்ல ஒரு உயரங்களை அடையக்கூடிய ஒரு அமைப்பு இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். பூர்வீக சொத்துக்கள் சார்ந்த முயற்சிகள் அல்லது பூர்வீக சொத்துக்களில் இருந்த அந்த பிரச்சனைகள் அனைத்தும் விலகக்கூடியது மாதிரியான ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைகின்றது அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கிடணும். அந்த விதத்தில் எனது அருமை நண்பர்களே, இக்காலகட்டம் பூர்வீக சொத்துக்கள் ஏதாவது வழக்கில் இருக்குன்னா உங்களுக்கு சாதகமாக அமையும். அல்லது பூர்வீக சொத்தை பிரிக்கிறதுல உங்களுக்கு சரியான பங்கு கொடுத்துருவாங்க. நீண்ட நாளாக இழுபறியாக இருந்த பூர்வீக சொத்துக்கள் உங்களுக்கு வந்து சேர்றதுக்கான வழிவகைகள் மீன ராசி நேயர்களுக்கு கிடைக்கும்.
உறுதியாக கிடைக்கும். சரிங்களா? அந்த விதத்தில் தசாபுக்தி அடிப்படையில் 5ஆம் இடம், 9ஆம் இடம் அல்லது 11ஆம் இடம், இந்த 3 இடங்களில் ஏதேனும் ஒரு இடம் சம்பந்தப்பட்ட தசாபுக்தி வலுவாக நடக்குமானால் இந்த காலகட்டம் உறுதியாக அந்த சொத்து சார்ந்த விஷயங்கள் உங்களுக்கு கிடைக்கும் அப்படிங்கிறத நீங்கள் மனதில் வச்சுக்கிடணும். சரிங்களா? இது ஒரு அமைப்பு. அதனை அடுத்ததாக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் பிள்ளைகளினுடைய வளர்ச்சிக்காக நீங்கள் சில செலவுகளை முன்வைக்க வேண்டிய ஒரு காலகட்டம். அதாவது பிள்ளைகளோட படிப்புக்காக இருக்கலாம், பிள்ளைகளோட திருமண அமைப்புகளுக்காக இருக்கலாம், பிள்ளைகளுடைய உயர்வுக்காக இருக்கலாம், ஏதோ ஒன்று உங்கள் பிள்ளைகளுக்காக நீங்கள் சுபவிரயங்களை மேற்கொள்ள வேண்டிய மாதம் இந்த காலகட்டம். சரிங்களா? அப்போ அன்பு நண்பர்களே, உங்கள் ஜாதக அமைப்பின்படியும் 4ஆம் இடம் சம்பந்தப்பட்ட தசைபுக்திகள் போகுமானால் இந்த காலகட்டம் உங்கள் பிள்ளைகளுக்காக நீங்கள் சில சுபவிரயங்களை செய்தே தீர வேண்டும். ஆனால் அது ஒரு நல்ல செலவு, திருப்தியான செலவாக அமையும் அப்படிங்கிறதுல மாற்றுக்கிறது கிடையாது. சரிங்களா? அதே போல் எனது அருமை நண்பர்களே, இந்த காலகட்டம் திருமணம்லாம் முடிஞ்சிரும், திருமண அமைப்புகள்லாம் சிறப்பு, குழந்தை பாக்கியம்லாம் சிறப்பு, அதெல்லாம் பார்த்தோம். ஆனால் இந்த மாதம் வந்து பெரிதாக பண வரவுக்கான ப்ராசஸுக்கான எந்த ஒரு பாவகமும் பெருசாக ஆக்டிவேட் ஆகலை. அப்போது நீங்கள் ஆல்ரெடி என்ன வேலை வாய்ப்பில் இருக்கீங்க, என்ன வருமானம் ஈட்டிருக்கீங்களோ அதிலேயே போகணும். இடையில வந்து திடீர்னு இன்வெஸ்ட் பண்ணுறது, திடீர்னு சிறு குறு சில்லறை வணிகர்கள் பெரிய முதலீடுகள் உள்ளே போட்டு, அதெல்லாம் இந்த மாதம் வேண்டாம். ஏன்னா இந்த மாதம் பெரிய வருமான அமைப்புகளுக்கு ஒரு நல்ல உயரமான வருமான அமைப்புகளுக்கான அமைப்பு இல்லை. அப்படி இருக்கின்ற பொழுது இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் கூடுமான வரையிலும் என்ன பண்ணுறீங்களோ அந்த அரைச்ச மாவை மட்டும் அரைக்கணும். சரிங்களா? புதிதாக மாவு அரைக்கிறேன்னு போய் மாட்டிக்கக்கூடாது. அன்வான்ட் ஹைலி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாதீங்க. குறிப்பாக 6ஆம் இடம் 8ஆம் இடம் சம்மந்தப்பட்ட தசாபுக்திகள் போகுதுன்னா பெரிய முதலீடுகள் வேண்டாம். ஆல்ரெடி பண்ணுற வழக்கமான முதலீடுகளோடு நகர்ந்துக்கிறது நல்லது. இது ஒரு அமைப்பு. அதனை அடுத்ததாக குடும்ப வாழ்க்கைங்க. கணவன் மனைவிக்கிடையில நிறைய கருத்து வேறுபாடுகள் அதிகரிக்கக்கூடியது மாதிரியான ஒரு காலகட்டமாக இக்காலகட்டம் அமைகின்றது. அப்போ நீங்கள் புரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, கணவன் மனைவிக்கு இடையில கருத்து வேறுபாடுகள் வரும்போது விட்டு கொடுத்து போகணும். அதுலேயும் குறிப்பாக உங்கள் ஜாதகப்படி 2ஆம் இடம் 7ஆம் இடம் இந்த ரெண்டுத்துல ஏதேனும் பாவ கிரகங்கள் அமர்ந்து அது சம்பந்தப்பட்ட தசாபுக்திகள் நடந்தாலோ அல்லது 8ஆம் இடம் 6ஆம் இடம் சம்பந்தப்பட்ட தசாபுக்திகள் நடந்தாலோ ரொம்ப கவனமாக இருக்கணும். இது கணவன் மனைவிக்கு இடையில நிறைய கருத்து வேறுபாடுகளை தந்தே தீரும். அதில் மாற்றுக்கிறதே கிடையாது, தந்தே தீரும். சரிங்களா? அதனால் அட்ஜஸ்ட் பண்ணி போகணும் அப்படிங்கிறத பார்த்துக்கிடணும். அதே போல் உங்கள் வாழ்க்கை துணையினுடைய உடல்நிலையிலையும் சின்ன சின்ன தொந்தரவுகளை ஏற்படுத்தும். நீங்கள் ஆணானால் உங்கள் மனைவி, நீங்கள் பெண்ணானால் உங்கள் கணவன் அப்படிங்கிற மாதிரி உங்கள் வாழ்க்கை துணையினுடைய உடல்நிலையிலையும் சின்ன சின்ன தொந்தரவுகளை வழங்குகின்றது மாதிரியான ஒரு மாதமாக இந்த மாதம் அமைவதனால் அவர்களின் உடல்நிலையில் கவனம் செலுத்துங்கள். ஜாதக தசாபுக்தி அடிப்படையில் 6ஆம் இடம் சம்பந்தப்பட்டோ அல்லது 2ஆம் இடம் சம்பந்தப்பட்டோ தசாபுக்திகள் நடக்குமானால் உறுதியாக இந்த தொந்தரவு வலுவாக ஏற்படும். அதனால் அவங்களுடைய ஆரோக்கியத்திலையும் மருத்துவ செலவுகளையும் கவனம் செலுத்த வேண்டியது மிக அவசியம் அப்படிங்கிறத பார்த்துக்கிடுங்க. சரிங்களா? ஆக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் இந்த மாதிரியாக தான் உங்களுக்கு அமைகின்றது.
இதில் தசாபுக்தி நடந்தால் நீங்கள் பயப்படுங்க, நடக்கலைன்னா கவலைப்பட வேண்டாம். சரிங்களா? இப்போது பரிகாரம் அப்படின்னு வருகின்ற பொழுது வாழ்க்கை துணையிடம் விட்டு கொடுத்து போகிறதும் அவங்க ஆரோக்கியத்திலையும் கவனம் செலுத்துறது தான் முக்கியமான பரிகாரமாக அமைகின்றது. அதே போல் இறைவன் பிள்ளையார் பெருமானை வழிபாடு செய்வது சகலத்திலும் உங்களுக்கு நல்ல ஏற்றங்களை பெற்றுக் கொடுக்கும் அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. அனைவரும் நன்றாகவே இருப்பீர்கள். வாழ்க வளமுடன். நன்றி.